Hi, praise Lord. கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. எல்லாரும் சந்தோஷமாக இருக்கீங்க நான் விசுவாசிக்கிறேன். நம்ம ஒரு சில டைமில் நம்ம என்ன சொல்கிறது, ஒரு லோன்லியாக ஃபீல் பண்ணும்போது எனக்குன்னு யாருடா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு காலகட்டத்தில் வரும்போது, நம்மளுக்குன்னு யாருமே இல்லாத போது, ஒரு தனிமையான சூழ்நிலை நம்ம இருக்கும்போது ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறாரு, நான் உன்னோடு கூட இருக்கிற மகனே, நான் உன்னோடு கூட இருக்கிற மகளே. இன்னைக்கு ஆண்டவர் அதை பற்றி தான் சொல்கிறாரு. ஒரு பாட்டு சேர்ந்து பாடுவோமா? என் கூட எல்லாருமே சேர்ந்து பாடலாமா? அப்பா உங்க மடியில நான் தலை சாய்க்கணும், அப்பா உங்க நினப்புல தான் உயிர் வாழணும், அப்பா உங்க மடியில நான் தலை சாய்க்கணும், அப்பா உங்க நினப்புல தான் உயிர் வாழணும், என் மனசு புரிஞ்ச தெய்வம் நீங்கப்பா, என் மனசு நிறைஞ்ச செல்வம் ஏசப்பா, என் மனசு புரிஞ்ச தெய்வம் நீங்கப்பா, என் மனசு நிறைஞ்ச செல்வம் ஏசப்பா. சரி சொல்லுவோமா? அப்பா உங்க மடியில நான் தலை சாய்க்கணும், அப்பா உங்க நினப்புல தான் உயிர் வாழணும். ஆமென்.